IBC Bhakti Paravasam மூன்றாம் ஆண்டு நிகழ்விற்கு வருகை புரிந்துள்ள உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம்.
இந்த அம்பாள் அவளை வெளிப்படுத்திக்கணும்னு நினைச்சிட்டா அவ யாரை வச்சு வேணாலும் நடத்திப்பான்றதுக்கு இன்னைக்கு இந்த ஐபிசி பக்தியோட நிகழ்ச்சி மிகப்பெரிய சான்று.
ஆரம்பிக்கலாமா? ரெடியா? வெற்றிவேல் முருகனுக்கு போடு. சின்ன சின்ன முருகையா, சிங்கார முருகையா.
முத்துமாரி அம்மனுக்கு திருநாளாம், அவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளாம்.
அம்பாளுக்கு முன்னாடி இந்த பக்தி இசை பாடுறது அப்படின்றது பெரும் பாக்கியமாக நாங்கள் கருதுகிறோம்.
மாலையிலே தோரணமாம், அவள் சிங்கார தேரில் வர ஊர்வலமாம்.
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா.
சிவவாக்கிய சித்தர் பாடல் இந்த ஒரே ஒரு பாட்டு மூலமா நான் வந்து உலகத்துல இருக்கிற அனைத்து குடும்பங்களையும் போய் நான் சேர்ந்திருக்கேன்னு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷம்.
கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போல்.
மாந்தாங்குட்டி காளியே மனசிறங்கி வாடியே தாயே.
தட்டுல பூசாரியை வந்து எப்பயுமே இங்க விபூதி வச்சிருங்க. ஏன்னா யாருக்கு எப்ப சாமி வரும்னு தெரியாது, அருள் வரும்னு தெரியாது.
ஆலங்குடி நாடியம்மா, அறந்தாங்கி வீரம்மா காளியம்மா, பொன்மகள தேவியம்மா, பொற்பன காளியம்மா, ஆலங்குடி நாடியம்மா.
எல்லாரும் இதுக்கு நேராக பாடணுன்ட்டு அவங்க முடிவு பண்ணி இந்த மேடையை இங்க அமைச்சு அந்த அம்பாள் வந்து அவங்க மனசுல எல்லாம் பூந்து இங்க வந்து பண்ணணும். இந்த சேனல் வந்து அடுத்த லெவல் அவங்களை கூட்டிட்டு போறதுக்கு ஒரு பெரிய அம்பாள் வந்து வரப்பிரசாதமா கொடுக்குறாங்க.
நாதாம்படி கடுத்து நாகரத்தின பரபர மாபத்திர களிய கருப்ப சமய பத்தவ ரவிய வல்லவர் சமய முன்னோரகன பேச்சிய தல மாறிய மல சித்திர கோபுரம் கட்டவே,
சித்திர கோபுரம் கட்டவே, சித்திர கோபுரம் கட்டவே.
ஆனா பண்ணக்கு அழகு புத்து அத்தா வரணும் பூஞ்சொலக்கு,
ஆனா பண்ணக்கு அழகு புத்து அத்தா வரணும் பூஞ்சொலக்கு.
IBC Bhakti Paravasam 2025 title sponsor Kandavila special Panchamirtham மற்றும் ஜவ்வாது வாசனை விபூதி சிறந்தது. சப்போர்ட்டட் பை சைக்கிள் பியூர் அகர்பத்தி, அகர்பத்தி என்றால் சைக்கிள், சைக்கிள் என்றால் குவாலிட்டி. பூர்ணா பூஜா ஆயில், சந்தன மரம் கமழும் SKM Poorna Pooja oil. இது பஞ்சதீப விளக்கேற்றும் எண்ணெய். பிரஸ்டா விமன்ஸ் வேர் அனைத்திலும் பெஸ்டா. பிரஸ்டா inner wears leggings and nighties. Powered by ALP astrology. வெற்றி மேல் வெற்றி தரும் ALP astrology. நீங்களும் ஜோதிடராகலாம் ஒரே மாதத்தில். ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி 36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. ஆச்சி மிளகாய் தூள் தெறிக்கவிடும் காரம், நிறம், சுவை. RL handicraft சுலக்கு கடை, பழமையும் பாரம்பரியமும். புண்ணியம் ஃபவுண்டேஷன் கொடுப்பதும் முருகனே, கொடுக்க வைப்பதும் முருகனே.